புதுச்சேரியில் சுற்றுச்சூழல் துறை அதிகாரி லஞ்சம் பெற்றதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் சிபிஐ அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக பிடித்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். புதுச்சேரி அண்ணாநகர் வீட்டு வசதி வாரிய அலுவலக வளாகத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகம் செயல்படுகிறது. இங்கு பணிபுரியும் உயர் அதிகாரிகள் முதல் பலரும் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக புகார்கள் கூறப்பட்டு வந்தது. இதுகுறித்து சிபிஐ பிரிவுக்கும் புகார்கள் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு வந்த சிபிஐ அதிகாரிகள் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மத்தியில் விசாரணை நடத்தினர். மேலும் அங்கிருந்த குறிப்பிடப்பட்ட கோப்புகளையும் ஆய்வுக்கு உட்படுத்தினர். சுற்றுச்சூழல் துறையில் அறிவியல் துறை அதிகாரியாக பணிபுரிந்து வருபவர் சீனிவாசராவ் ரெட்டியார்பாளையம் ஜெயாநகரில் வசித்து வருகிறார். இந்நிலையில் தொழிற்சாலைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் வழங்கும் விவகாரத்தில் இவர் லஞ்சம் பெறுவதாக சிபிஐ அதிகாரிகளுக்கு புகார் சென்றுள்ளது. அதன் பேரில் அவரை தொடர்ந்து கண்காணித்து வந்த சிபிஐ அதிகாரிகள் இன்று தனியார் தொழிற்சாலையைச் சேர்ந்த நபர் ஒருவர் சீனிவாசராவிற்கு லஞ்சம் கொடுக்க சென்றபோது அவருடன் சென்ற சிபிஐ அதிகாரிகள் அவரை வீட்டில் வைத்து கையும் களவுமாக பிடித்தனர். இதில் புரோக்கர் மூலமாக அவர் லஞ்சம் பெற்றதாக கூறப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வாங்குவதற்காக அவர் பணம் பெற்றப்பட்டதாக எழுந்த புகாரின் பேரில் இந்த விசாரணை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சோதனையின் போது லஞ்சமாக பெறப்பட்ட 2.50 லட்சம் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக சீனிவாசராவ், இடைத்தரகர் ரமேஷ் கண்ணன் உள்ளிட்டோரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்து விசாரித்து வருகின்றனர்.
இவர் தான், எடுத்துக்கோ. அவர் தான் அட்ஜஸ்ட் போடுங்க. சார் கீழே வந்துருக்கு, தெரியவே தெரியும் சார். அவர் தானே?
சுற்றுலா பயணிகளால் தான் புதுச்சேரியில் வருவாய் அதிகரித்து வருகிறது என்றும், எனவே போலீசார் சுற்றுலா பயணிகளை வரவேற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை விரட்டுபவர்களாக இருக்கக்கூடாது என்று முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி காவல்துறைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 289 காவலர்கள் மற்றும் 19 ஓட்டுநர்கள் உள்ளிட்டோரின் பயிற்சி நிறைவு மற்றும் அணிவகுப்பு நிகழ்ச்சி கோரிமேடு காவல்துறை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அரசு கொறடா ஆறுமுகம், அரசு செயலர் பத்மா ஜெய்ஸ்வால், காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங் உட்பட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த நிகழ்வில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, காவல்துறையினர் சுறுசுறுப்பாக பணியாற்றும் போது சட்டம் ஒழுங்கையும் கட்டுக்குள் வைத்திருக்கலாம் என்ற அவர், இந்திய அளவில் சிறந்த காவலர்களாக நாம் விளங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி அரசு காவல்துறை மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி வருவதாக தெரிவித்த முதல்வர், புதுச்சேரி ஒரு சிறிய மாநிலம், அழகான மாநிலம், சுற்றுலா தலமாக விளங்குவதுடன் சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற மாநிலமாக இருந்து வருகிறது என்றும், இதனால் சுற்றுலா பயணிகள் வருகையும் அதிகரித்து மாநிலத்தின் வருவாயும் உயர்ந்து வருகிறது என்றும், எனவே காவல்துறையை சேர்ந்தவர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அவர்களை விரட்டுபவர்களாக இருக்கக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காவலர்களின் பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கூறியது நமது எண்ணம் என்றும், காவலர்களின் பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதே நமது எண்ணம். காவலர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றும் போது மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றார் முதல்வர் ரங்கசாமி.
புதுச்சேரி காவல்துறையானது இப்பொழுது மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றி வருவதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சட்டம் ஒழுங்கினை நிலைநாட்டுவதில் மிக முக்கிய பொறுப்பு வகிக்கின்ற காவல்துறையானது சுறுசுறுப்பாக பணியாற்றும் பொழுது நமது புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இப்பொழுது குற்றங்கள் குறைந்து வருவதை நாம் பார்க்கலாம். அதற்கு காரணம் நம்முடைய காவல்துறையுடைய முக்கிய பணி, பொறுப்பான பணியாற்றுகின்ற நிலை. இந்த நிலை எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு சிறிய மாநிலம், சிறந்த மாநிலம், அழகிய மாநிலம், சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு மாநிலம், ஆன்மீக பூமி. இந்த பூமி எப்பொழுதும் சட்டம் ஒழுங்கில் சிறந்து விளங்குகின்றது. இதில் முதலிடத்தை இந்தியாவில் பெற்று வருகின்றது என்ற நிலை இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். நம்முடைய புதுச்சேரி காவல்துறை காவலர்களுக்கு பயிற்சி கொடுப்பதை திறம்பட செய்து வருகின்றது. நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை. இந்த நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை இது எப்பொழுதும் காவலர்களுக்கு இருக்க வேண்டும், காவல்துறைக்கு இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய எண்ணமாகும். காவல்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. அதிக பொறுப்புகள், மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்புகள். இன்னல்கள் ஏற்படும் பொழுது மக்களுக்கு அதை போக்குகின்ற நிலையில், அவர்களை பாதுகாக்கின்ற நிலையில் எடுக்கின்ற முயற்சிகள் வியப்பான ஒன்றாக இருக்கும். தங்களுடைய உயிரையும் சிரமங்களையும் பாராமல் அவர்கள் மக்களை பாதுகாக்கின்ற முறை என்பது, அதற்காக எடுக்கின்ற நடவடிக்கைகள் என்பது, எடுத்துக்கொள்கின்ற முயற்சி என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று.